சில காரணங்களால் சில நாடுகள் மீது ஒருபோதும் படையெடுக்க முடியாது. அது புவியியல் காரணமாகவோ அல்லது இராணுவ பலம் காரணமாகவோ இருக்கலாம். இப்படி மற்ற நாடுகளால் படையெடுக்க சாத்தியமற்றதாக இருக்கும் பத்து நாடுகளை பற்றி இப்போது பார்ப்போம். ஈரான். ஈரானின் நிலப்பரப்பு பெரும்பாலும் ஆப்கானிஸ்தானைப் போலவே மலைப்பகுதிகளை கொண்டது. பல ஆண்டுகளுக்கு முன் ஆப்கானிஸ்தான் மீது படையெடுத்த நேட்டோ படையினரால் இன்றளவும் ஆப்கானிஸ்தானை முழுமையாக கைப்பற்ற இயலவில்லை என்பது நாம் அறிந்ததே. சுமார் அரை மில்லியன் இராணுவ வீரர்கள், ஆயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பீரங்கிகள், நூத்தி முப்பத்தி ஏழு போர் விமானங்களை கொண்டுள்ள ஈரானால் எந்த நாட்டுடனும் போரில் கடுமையாக சண்டையிட்டு வெற்றி கொள்ள முடியும். மேலும் ஈரானின் ஒவ்வொரு மாகாணம் மற்றும் நகரத்தில் ஒவ்வொரு ஐநூறு கிலோமீட்டர் சுற்றளவில் நிலத்தடி ஏவுகணை தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளது. மேலும் பல நாடுகளும் ஈரான் சமீபத்தில் அணு ஆயுத ஏவுகணை சோதனை செய்ய தொடங்கியுள்ளதாக சந்தேகிக்கின்றன. அமெரிக்கா, துருக்கி மற்றும் சவுதி அரேபியா போன்ற சக்தி வாய்ந்த எதிரிகள் இருந்த போதிலும் உலகப் போருக்கு பின்னர் ஈரான் எந்த நாட்டாலும் ஆக்கிரமிக்கப்படவில்லை. பூட்டான். விமானப்படையோ பீரங்கிகளோ இல்லாத வெறும் ஆறாயிரம் இராணுவ வீரர்களை மட்டுமே கொண்ட பூட்டான் இமய மலைத்தொடரில் அமைந்துள்ள மிக சிறிய நாடாகும். எனினும் பூட்டான் மீது மற்ற நாடுகள் படையெடுக்க சாத்தியமில்லை என்று கூற காரணம், பூட்டான் வரலாற்றில் இதுவரை படையெடுப்பு என்பதே நிகழவில்லை. ஆயிரத்து எழுநூறுகளில் பிரிட்டிஷாரால் பூட்டான் தாக்கப்பட்ட போதிலும் அது முற்றிலுமாக வெற்றி கொள்ளப்படவில்லை. இப்போதெல்லாம் நிலப்பரப்பு காரணமாக சில நாடுகள் மீது படையெடுப்பது சாத்தியமற்றதாக உள்ளது. பூட்டான் கடல் மட்டத்திலிருந்து முன்னூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளதால் பீரங்கிகளை கொண்டு தாக்க சாத்தியமில்லை. மேலும் நட்பு நாடான பூட்டானை இந்தியா தனது பாதுகாப்பின் கீழ் கொண்டு வந்துவிடும். மேலும் பூட்டானின் சிறிய இராணுவத்திற்கு இந்தியா ஆயுதங்கள் மற்றும் இராணுவ பயிற்சிகளை வழங்குகிறது. இந்த காரணங்களால் பூட்டானை ஆக்கிரமிக்க எந்த நாட்டுக்கும் துணிவில்லை. ஆஸ்திரேலியா. எந்த நாட்டுடனும் நில எல்லையே இல்லாத ஆஸ்திரேலியாவை ஆக்கிரமிக்க தகுதியான அருகில் உள்ள நாடு என்றால் அது ஜப்பான் தான். ஆனால் இவ்விரு நாடுகளுக்கும் இடையே உள்ள தூரம் பதினோராயிரம் கிலோமீட்டர்களாகும். உண்மையில் இரண்டாம் உலகப் போரின் போது ஆஸ்திரேலியாவை ஆக்கிரமிக்க திட்டமிட்ட ஜப்பான் பிறகு அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டது. காரணம், ஆஸ்திரேலியாவிற்குள் படையெடுத்து வந்தாலும் கூட தொண்ணூத்தி ஐந்து சதவீத பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள். ஆஸ்திரேலியாவை ஆக்கிரமிக்க வேண்டுமானால் கொரில்லா தாக்குதல் நடத்த ஆஸ்திரேலிய இராணுவத்திற்கு சாதகமான நிலைகளை கொண்ட நாட்டின் எழுபது சதவீத நிலப்பரப்பை முதலில் வெல்ல வேண்டும். எனவே ஆஸ்திரேலியா மீது படையெடுப்பது உலக நாடுகளுக்கு எளிதான காரியமல்ல. ரஷ்யா. உலகின் மிகப்பெரிய நாடான ரஷ்யாவின் பாதுகாப்புக்கு அரணாக இருப்பது கடும் குளிர் வீசும் அதன் காலநிலைதான். ரஷ்யாவின் பெரும்பாலான நிலப்பகுதிகள் மலைகள் அல்லது பனியால் சூழப்பட்டிருக்கின்றன. இரண்டாம் உலகப் போரின் போது நாஜி படையுடன் போரிட்ட ரஷ்ய இராணுவம் வேண்டுமென்றே பின்வாங்கியது. இதனால் ரஷ்யாவின் கடும் பனியில் சிக்கிய நாஜி படை வீரர்கள் பலர் மரணமடைந்தனர். ஹிட்லரின் வீழ்ச்சிக்கும் இதுவே காரணமானது. தற்போது எட்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் இராணுவ வீரர்களை கொண்ட ரஷ்யா அவசியமான நேரங்களில் தனது மூவாயிரத்தி ஐநூறு போர் விமானங்களையும் முன்னூத்தி ஐம்பது போர் கப்பல்களையும் ஏறக்குறைய ஏழாயிரம் அணு ஆயுத ஏவுகணைகளையும் பயன்படுத்திக் கொள்ளும். ஆகவே படையெடுக்கும் நாடு ரஷ்யாவின் பனி புயலிலிருந்து தப்பித்துக் கொண்டாலும் அதன் அணு ஆயுத புயலிலிருந்து தப்பிக்க முடியாது.
வடகொரியா. அமெரிக்காவை தவிர்த்து மற்ற நேட்டோ நாடுகளின் இராணுவத்தை காட்டிலும் பலம் வாய்ந்தது வடகொரிய இராணுவம். வடகொரியாவிடம் சுமார் ஒரு மில்லியன் வீரர்களும் நாலாயிரத்தி இருநூறு பீரங்கிகளும் இருநூத்தி இருபத்தி ரெண்டு போர் விமானங்களும் உள்ளன. மேலும் வடகொரியாவிடம் ஜப்பான், தென்கொரியா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளை தாக்கக்கூடிய அணு ஆயுத ஏவுகணைகள் உள்ளதாகவும் நம்பப்படுகிறது. சமீப காலமாக வடகொரியாவின் தொடர் ஏவுகணை சோதனை, அமெரிக்கா தனது துருப்புகளை வடகொரியாவை நோக்கி நகர்த்துதல் போன்ற சம்பவங்களால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சீனாவும் ரஷ்யாவும் வடகொரியா மீது அமெரிக்கா படையெடுப்பு செய்யக்கூடும் என்று சந்தேகம் தெரிவித்துள்ளன. ஒருவேளை இது நடந்தால் சீனாவும் ரஷ்யாவும் வடகொரியாவுடன் இணைந்து செயல்படும். இஸ்ரேல். தனது அறுபத்தி ஒன்பது ஆண்டுகால வரலாற்றில் எட்டு போர்களில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேல் ஒன்றில் கூட தோற்றுப்போகவில்லை. இஸ்ரேலிய இராணுவம் வெறும் ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் வீரர்களை கொண்ட சிறிய இராணுவம் என்றாலும் இஸ்ரேல் தனது மக்கள் தொகையில் சுமார் ஒன்றரை மில்லியன் மக்களுக்கு கட்டாய இராணுவ பயிற்சி அளித்துள்ளது. தேவைக்கேற்ப இவர்கள் அழைக்கப்படுவார்கள். மேலும் இஸ்ரேல் உலகின் சிறந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு ஒன்றை உருவாக்கியுள்ளது. அதாவது இந்த பாதுகாப்பு அமைப்பானது தொண்ணூறு சதவீத எதிரி ஏவுகணைகள் தங்கள் இலக்கை அடைவதற்கு முன்னால் வானிலேயே வீழ்த்தும் ஆற்றல் பெற்றுள்ளது. மேலும் இஸ்ரேலை தாக்கும் நாடு அமெரிக்கா, கனடா போன்ற சக்தி வாய்ந்த நட்பு நாடுகளையும் எதிர்கொள்ள நேரிடும். கனடா. ரஷ்யாவை போலவே கனடாவுக்கும் அதன் குளிர்ந்த கால சூழ்நிலை சாதகமாக உள்ளது. சிறப்பு பயிற்சி பெற்ற தொன்னூற்றி ஐந்தாயிரம் வீரர்களை கொண்ட கனடாவில் பெரும்பாலும் மக்கள் அண்டை நாடான அமெரிக்காவின் எல்லைப் பகுதியில் வசித்து வருகின்றனர். வலிமையான இராணுவத்தை கொண்ட அமெரிக்காவின் நட்பு நாடான கனடாவை ஆக்கிரமிக்க வேண்டுமானால் முதலில் அமெரிக்க இராணுவத்தையும் பிறகு கனடாவின் கடும் குளிரையும் தாக்குப்பிடிக்க வேண்டும். சுவிட்சர்லாந்து. பெரும்பாலானோருக்கு சுவிட்சர்லாந்திடம் இராணுவம் உள்ளதா என்ற சந்தேகம் ஏற்படும். அதற்கு காரணம் சுவிட்சர்லாந்து இதுவரை எவ்வித போர்களிலும் ஈடுபட்டதில்லை. ஆயிரத்து எண்ணூற்றி பதினைந்து முதல் உலகின் அனைத்து விஷயங்களிலும் நடுநிலையை வகித்து வருகிறது சுவிட்சர்லாந்து. கடிகாரம் தயாரிப்பதில் மும்முரமாக இருக்கும் சுவிட்சர்லாந்தை ஆக்கிரமிக்க யாராவது நினைத்தால் அது தனது ஒன்றரை லட்சம் இராணுவ வீரர்களையும் நூற்றி ஐம்பத்தி ஆறு போர் விமானங்களையும் பயன்படுத்தி சண்டையிடும். சுவிட்சர்லாந்தை வீழ்த்துவது சுலபமாக தோன்றினாலும் சுவிட்சர்லாந்தை சுற்றி அரண் போல இருக்கும் நட்பு நாடுகளான பிரான்ஸ், இத்தாலி, ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மனியை மீறி ஒன்றும் செய்ய முடியாது என்பது உலக நாடுகள் அனைத்துக்கும் தெரியும். ஜப்பான். ஆக்கிரமிப்பு செய்வதில் வல்லவர்களான மங்கோலியர்களால் கூட ஜப்பானை கைப்பற்ற முடியவில்லை. வலிமை வாய்ந்த அமெரிக்காவுக்கு கூட ஜப்பானை வீழ்த்த இரண்டு அணுகுண்டுகள் தேவைப்பட்டது. இரண்டரை லட்சம் வீரர்களை கொண்ட ஜப்பானிடம் ஆறுநூறு பீரங்கிகள் உள்ளன. நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆயிரத்து ஐநூற்றி தொண்ணூறு போர் விமானங்களை கொண்ட ஜப்பானின் விமானப்படை உலகில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. ஜப்பானை ஆக்கிரமிப்பு செய்ய அமெரிக்காவை தவிர்த்து வேறு எந்த நாட்டிற்கும் சாத்தியமில்லை. அமெரிக்கா. அமெரிக்காவை ஆக்கிரமிக்கக்கூடிய தைரியம் உலகில் எந்த நாட்டுக்கும் இல்லை என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு ஆண்டும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு பில்லியன் டாலர்களை இராணுவத்திற்காக செலவழித்து வருகிறது அமெரிக்கா. அமெரிக்க நிலப்பரப்பில் சுமார் பத்து லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் பரவியிருக்கும் அமெரிக்க இராணுவத்தை எதிர்கொள்வது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாதது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.